என்ன காத்தவராயா, பேஷண்டே வரமாட்டேக்காங்க?
சார், எல்லாருமே உங்க பொண்ணை தேடி தேடி தான் போறாவோ. என்கிட்ட கூட ஒருத்தர் வந்து மேடமை பார்க்கணும், உருண்டை மண்டை டாக்டரை பார்க்காம மேடமை பார்க்கணும், 100 ரூபா வச்சுக்கிறியான்னு கேட்டாவோ. நான் முடியே முடியாதுன்ட்டேன்.
என்னது, லஞ்சமா?
ஆமா டாக்டர் ஐயா. அப்புறம் வந்து உங்களை விட உங்க பொண்ணு தான் நல்ல வைத்தியம் பார்க்காவலாம், ஊருக்குள்ள பேசிட்டாவோ.
எனக்கு 30 வருஷம் அனுபவம் இருக்கு. ஆனா என் பொண்ணுக்கு வயசே வெறும் 25 தான். என்ன இப்படிலாம் பேசிட்டு இருக்காங்க?
இன்னும் நிறைய உங்களை கேவல கேவலமா பேசுதாவோ ஐயா. அதெல்லாம் சொன்னா உங்க மனசு புண்ணாயிரும்.
சும்மா சொல்லு.
நீங்க ஒரு ஏமாத்துக்காரனா? நீங்க சும்மா வர்றவங்களெல்லாம் சும்மா தொட்டு பார்க்கறதுக்கு 250 ரூபா பீஸ் வாங்குதீங்களாம். ஆனா உங்ககிட்ட வேலை செய்யறவங்களுக்கு நாள் பூரா நாய் மாதிரி பாடுபட்டாலும் 5000த்துக்கு மேல கொடுக்க மாட்டேங்கிங்களாம். நீங்க ஒரு விளங்காதவன்னு பேசுதாவோ.
அவங்க பேசுறாங்களா, நீ சொல்றியா?
ஐயா, கண்டுபிடிச்சிட்டாரு. இல்லையா, நீங்க 250 ரூபா சும்மா தொட்டதுக்கு வாங்குதியெல்லாம். உங்க மோரைய பார்த்துட்டு போறதுக்கா 250 ரூபா கொடுக்கணும்? ஒரு சினிமா டிக்கெட்டு கூட 100, 150 தானே. இவர் மூஞ்ச பார்க்கறதுக்கு 250 ரூபா கொடுக்கணுமான்னு ஏசுதாவோ. அப்புறம் உங்க பொண்ணு வந்து வைத்தியம் பார்க்கறதுல பாதி பேர்கிட்ட துட்டே வாங்க மாட்டுக்கு. இதெல்லாம் சின்னது தானே, போயிட்டு வாங்க போயிட்டு வாங்கன்னு சிரிச்ச முகமா அனுப்புது. அதுக்காகவே ஓசியில பார்க்கறதுக்கு நிறைய பேர் போறாவோ.
இப்படி வேற அவ பண்ணிட்டு இருக்காளா? கோடிக்கணக்கில் நம்ம ஆஸ்பத்திரியை கட்டி வச்சா இவ இந்த வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கா. ஏமாத்தி வாங்க வேண்டாம், வைத்தியம் பார்த்ததுக்காவது ரூபா வாங்க வேண்டாமா? என்னதான் நினைச்சுக்கிட்டு இருக்கா உன் மனசுல?
உங்க பொண்ணு வந்ததும் உங்க பொழப்புல அடி உளுந்துரும் போலன்னு நினைக்கேன்.
வாய மூடு, அடுத்த பேஷண்ட்டை வர சொல்லு.
ஆ ஆ ஆ சரி ஐயா. பேஷண்ட் வாங்க.
ஐயா வணக்கம். டாக்டர் பேரை சொன்னா நாக்கு தித்திக்கும்.
ஆ போங்க, என்னன்னு சொல்லுங்க டாக்டர்கிட்ட போய்.
யார் இந்த கருப்பு உருண்டை?
நான் கருப்பு உருண்டை, நீ வெள்ளை உருண்டை, போட்டி.
டாக்டர் இவன் பேஷண்ட மரியாதை இல்லாம வாட்டி போட்டீங்க.
காத்தவராயா.
டாக்டர் ஐயா, இந்த பொம்பளை என்ன பத்தி கருப்பு உருண்டைங்கு.
நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு வர பேஷண்ட்டை மரியாதை இல்லாம பேசக்கூடாது, தள்ளி நில்லு.
<laughs> தள்ளி நிலையில கருப்பு உருண்டை.
ஏன் நாக்கு கருநாக்கு, நீ யார்கிட்டயாவது சமத்தி அடி வாங்குவ பாரு நாளைக்கு.
ஏன் நாக்கு தங்க நாக்கு, நீ இன்னைக்கே வாங்குவாடி என்கிட்ட.
ஆ, இந்த சேர்ல ஏறி உட்காருங்கம்மா, செக் பண்ணணும்.
என்ன செய்யுதுமா உங்களுக்கு?
ஐயா, எனக்கு ஒன்றும் செய்யலைங்கய்யா. எனக்கு நீங்க ஒரு உதவி செய்யணும், பத்துக்கிடுங்க.
உதவியா? எது பணங்கனா வேணுமோ?
இல்ல இல்ல, நான் உங்களுக்கு பணம் தாரேன். நீங்க எனக்கு உதவி மட்டும் செஞ்சா போதும்.
ஐயோ, உருண்டை மண்டை டாக்டருக்கு லஞ்சம் கொடுத்தாலே பிடிக்காது. இந்த பொம்பளை நல்லா வாங்கிட்டு போறா.
என்ன உதவி?
இந்த செவுத்துல மாட்டிருக்கியல்ல, இது பேர் என்னது? இது ஸ்கேன் ரிப்போர்ட்டா?
இல்ல, அது எக்ஸ்ரே.
எனக்கு இதே மாதிரி ஒரு ரிப்போர்ட் ஒன்று வேணும் பார்த்துக்கிடுங்க. அது ஏதாவது இதயத்துல 22 ஓட்டை இருக்கிற மாதிரி எனக்கு வேணும். செஞ்சு தர முடியுமா?
இதயத்துல 22 ஓட்டையா? அப்படிலாம் இருந்தா வாழவே முடியாது. என்ன உளறிட்டு இருக்க?
ஐயா, சில பர்சனல் காரணத்துக்காண்டி என் இதயத்துல 22 ஓட்டை போட்ட மாதிரி எனக்கு ஒரு ரிப்போர்ட் ரெடி பண்ணி தந்தீங்கன்னா எனக்கு புண்ணியமா போகும், தாங்களேன்.
ஹாஸ்பிட்டலை விட்டு வெளியே போமா. யார்கிட்ட வந்து என்ன பேசிக்கிட்டு இருக்க?
ஏன் இப்ப சேர்ல யாரும் என்ன குதிக்கிறு? ஒரு 5000மோ 10,000மோ வாங்கிக்கிட வேண்டிதானே?
காத்தவராயா, இந்த பொம்பளைய தூக்கி வெளியே போடு.
ஏட்டி வெள்ளை உருண்டை இறங்குட்டி.
யோ டாக்டர், நீரெல்லாம் ஒரு ஆளா? நீர் பொழைக்கவே மாட்டீரு. நீ கடைசி வரைக்கும் இங்க உட்கார்ந்து எலும்பு கூடாயி இந்த பின்னாடி இருக்க பத்தியெல்லாம் ஒரு எக்ஸ்ரே, அதே மாதிரி நீ தொங்க போற. நீ எப்படியும் போய் தொலை, எனக்கு வேற டாக்டர் கிடைப்பாவோ.
இனிமேல் உன்னை இந்த பக்கம் பார்த்தேன் போலீஸ்ல பிடிச்சு கொடுத்துருவோம். ஓடு வெளியே.
நீ கடைசி வரைக்கும் உட்கார்ந்துகிட்டே இரு, 5க்கும் 10க்கும் தள்ளி விடல கருப்புருண்டை. சரி, ஊர்ல இருக்கிற ஒரு டாக்டரும் முடியாதுன்ட்டான். இனி வேற டாக்டர்கிட்ட போய் கேட்கறதுக்கு நம்மளே ஒரு ஸ்கேன் எடுத்து அதுல ஒரு 22 ஓட்டையை போட்டு விட்டுருமோ.
இனி இந்த பொம்பளைய உள்ள விடாத. இனியால் நீ நிறைய வேண்டாத வேலையை பார்த்துக்கிட்டு இருக்க. பேசாம உன்னை லண்டனுக்கே அனுப்பிடலாம்னு நினைக்கேன்.
அத்தை, அவர் வந்தாரா?
இங்க இரு, உன் புருஷனை மகாராஜா ஆஸ்பத்திரி கூட்டு போயிருக்கான். அவன் சரி பண்ணி தான் கூட்டு வருவான். சும்மா காலையிலே கண்ணீர் விட்டு எடுக்கிட்டு இருக்காத. போ, காலேஜுக்கு கிளம்பி போ.
அத்தை, அவர் எப்பந்த சரியாவாரு? எனக்கு இப்ப அவரை பார்க்கறதுக்கு பயமா இருக்கு. என்னை தள்ளி விட்டுட்டு போயிட்டாரு.
சரியாயிருவான், சரியாயிருவான். அவன் ஒன்றும் பிறவி பைத்தியம் கிடையாதுமா. அவன் அப்பப்போ கொஞ்சம் கிறுக்கு பிடிக்கும், அவ்வளவுதான்.
நீ காலேஜுக்கு போ, அவன் சரியாயி வருவான்.
இல்ல, அவர் சரியாகிற வரைக்கும் நான் காலேஜுக்கு போவே மாட்டேன். எங்க அம்மாலாம் ரொம்ப கவலைப்படுறாங்க அத்தை.
சரி, அப்ப நின்று அழுதுகிட்டே இரி.
மது, உன் மண்டையில நான் கொட்ட போறேன்.
வேண்டாம்.
ஏல லூசு, பயம் காட்டாதுல அந்த பிள்ளைய. சரியாயிட்டுமா, அவன் பொய் சொல்றான், அடிக்கான்.
இல்ல இல்ல, நான் இன்னைக்கு உன் மண்டையில 100 தடவை கொட்டு கொட்டுவேன்.
பெரியத்தா இவர் எப்போ சரியாவாரு?
இல்ல மெண்டல் பையல, பயம் காட்டாத அந்த பிள்ளைய. இம்மா அவன் சரியாயிட்டாமா, அவன் நடிக்கான். மது எனக்கு சரியாயிட்டுமா, நீ பயப்படாத.
எப்பா இப்பதான் எனக்கு உயிரே வந்திருக்கு. பெரியத்தா ரொம்ப நன்றி. எப்படி சரி பண்ணீங்க?
நம்ம உருண்டமண்ட டாக்டர் இருக்கார்லாமா, நம்ம ஊர்ல இருக்கிறது அந்த ஒத்த டாக்டர் தானே. அவருக்கு பொண்ணு வந்திருக்குமா வெளிநாட்டுல இருந்து, அந்த பொண்ணு தான் சரி பண்ணுச்சு.
இந்த மெண்டல் பையில சரி பண்ணதுக்கு நிறைய பீஸ் ஆயிருக்குமே.
ஒரு ரூபா கூட வேண்டான்ட்டு அந்த பொண்ணு. ஒரு இன்ஜெக்ஷன் மட்டும் போட்டு ஒரு மணி நேரம் தூங்க சொல்லுச்சு.
அப்படியா? அருமையான பிள்ளை. அந்த உருண்டை மண்டை டாக்டர் தொட்டதுக்கெல்லாம் 250 ரூபா 300 ரூபான்னு வாங்குவானே.
ஆமா, அவங்க பொண்ணு அப்படியே அவங்களுக்கு அவருக்கு ஆப்போசிட், ரூபாயே வாங்காது. நல்ல பொண்ணு, ரொம்ப அருமையான பொண்ணு.
அப்படியா? கல்யாணம் ஆயிட்டா?
கல்யாணம் ஆன மாதிரி தெரியல, வாலிபுல மாதிரி தான் இருக்கு.
அப்ப அந்த பிள்ளைய கேள, உனக்கு கையோட முடிச்சு விட்டுருவோம்.
சித்தி அது என்ன பண்டமா, உடனே அங்க வாங்கு இங்க வாங்குங்கிறதுக்கு சும்மா கிடங்க. அது டாக்டர் பிள்ளை, உடனே போய் கேட்பாவோ.
என் நல்ல பிள்ளையர் தான் முடிச்சு விட்டுற வேண்டியதானே.
சும்மா இருங்க சித்தி, முதல்ல ஒவ்வொரு பொண்ணையா பார்த்து பார்த்து எனக்கு கெட்டணும் கெட்டணும்னு சொல்லாதுங்க. முதல்ல ஆரியா உள்ள போய் தூங்க சொல்லுங்க.
ஏங்க இப்பந்தாங்க எனக்கு நிம்மதியே வந்துச்சு.
காலேஜுக்கு தானே போகணும், வா நான் கொண்டு விட்டுறேன்.
ஆ சரிங்க. அத்தை மாமா நான் காலேஜுக்கு போயிட்டாரேன்.
சரி அத்தா, போயிட்டு வாப்போ. ஒன்று ஈன்னு இழுவுவா, இல்லைன்னா ஈன்னு சிரிப்பா.
என்ன நான் இவ்வளோ காலேஜில் விட்டுட்டு வந்துருந்தேன். ஆ சரியில்ல, போயிட்டு வேற எங்கேயும் ஓடிடாத. வீட்டில் வந்து சாப்பிட்டு இன்னைக்கு நல்ல ரெஸ்ட் எடு, சரியா? ஆ சரிண்ணே.
எப்ப புட்டை வச்சு வச்சிருக்கப்ப போய் சாப்பிடு.
அது பேர் புட்டா? காலையிலே பார்த்தேன், கொலக்கட்டை நீல பெரிய கொலக்கட்டைன்னுலாம் நினைச்சேன்.
ஏன்பா கிண்டல் அடிக்க? இந்த சித்திக்கு இவ்வளவுதான்ப்பா சமைக்க வரும். என்ன யோகா டீச்சர் போன பிறகு வேற ஆளே கிடைக்க மாட்டேக்காவோ.
<laughs> சும்மா சொன்ன சித்தி, நான் சாப்பிடுதேன்.
உங்க சொந்தத்துல ஏதாவது மகராஜனுக்கு பொண்ணு இருந்தா பாருங்களேன்.
இந்தா ஆரம்பிச்சாச்சு.
எல்லா அவளும் கல்யாணம் கட்டினவளா இருக்காட்டி உனக்கு ஓகேவா?
புத்திய பாரு எப்படி போகுதுன்னு கிழவனுக்கு.
<laughs>
நல்லா ஓடணும், வீட்டுக்குள்ளே ஓடணும், நல்லா ஓடணும், ஓடி ஓடி உழைக்கணும், எனக்கு நானே கொடுக்கணும். ஒரு 10 ரவுண்டு ஓட்டிட்டு அதுக்கப்புறம் போய் சாப்பிடணும். பசி எடுக்கு. போதும் நினைக்க. இப்போ சாப்பிட்டா கரெக்டாக இருக்கும். எந்த அளவுக்கு உடம்ப பிட்டா வச்சிருக்கிறோமோ அந்த அளவுக்கு வயசாகாது. இது உட்கார்ந்து பண்ற எக்ஸசைஸ், ஜூம் ஜூம் எக்ஸசைஸ்.
கீதாக்கா, கீதாக்கா, என்ன வெட்டி வெட்டி இழுக்கு?
வாட்டி எக்ஸசைஸ் இதுதான், இதுதான் ஜூம் ஜூம் எக்ஸசைஸ்.
கரண்டில் அடிப்பட்ட காக்கா மாதிரி பண்ணிக்கிட்டு எக்ஸசைஸ் ஆம எந்திரிங்க போவோம்.
எங்கட்டி?
எங்க லவ் லெட்டர் எழுத போவோம் வாங்க.
என்னடி லவ் லெட்டரு?
அதுக்குள்ளே எல்லாத்தையும் மறந்து தொலைச்சிரும். அந்த மகாராஜனுக்கும் அந்த டாக்டர் இது பிள்ளை பேர் தெரியாது, அது ரெண்டு பேருக்கும் நம்ம ஒரு லவ் லெட்டர் போடணும் நம்மளா. வாங்க போய் எழுதி கொடுத்துருவோம்.
ஆமா ஆமா, மறந்தே போயிட்டேன். இந்த வார வார.
ஏம்மா எக்ஸசைஸ் எல்லாம் போதுமா வாங்க. அது என்ன நடுவில் ஒரு கோமண மாதிரி தொங்குது.
ஸ்டைலு, வா போவோம்.
இப்படியே தான் பின்னாடி வரும் போல, நாய் தான் கடிக்க போகுது.
பங்கூஸ் வீட்டில் போய் அவங்களையும் சேர்த்துக்கிடுவோம். அப்புறம் நம்மளை விட்டுட்டு போய் லவ் லெட்டர் எழுதிட்டாலன்னு வருத்தப்படுவாவோ.
பங்கஜக்காவையும் கூப்பிடணும். சுந்தரி இன்னைக்கு லீவு போட்டிருக்காள், அவளையும் கூப்பிடுவோம்.
ஆ சரி சரி.
இப்ப காலையில சமைச்சு எடுத்து ஆளுவளை அனுப்பி விடுறதுக்குள்ள போதும் போதுன்னு ஆயிருதும்மா. இந்த பொம்பளையாளுக்கு எப்படிதான் சமையல் கட்டுல இருந்து விடுதலை கிடைக்க போதும். கொஞ்ச நேரம் படுப்போம். ஒரு சின்ன உறக்கத்தை போட்டாதான் நல்லா இருக்கும்.
பங்கஜக்கா, ஏ பங்கஜக்கா,
இம்மா இவ்வளவு வேற வந்துட்டாளுவுல, எங்கேயாவது கூப்பிடுவாளுவுல. ஏட்டி உள்ள வாங்க.
உள்ளனா எந்த உள்ள? பாத்ரூம்குள்ளையா? எங்கம்மா இருக்கியோ?
ஏம்மா பெட்ரூம்குள்ள வாங்கம்மா.
என்ன மத்தியானம் உறக்கத்தை போடுதியோ?
வாங்கட்டி, வேலை செஞ்சு உடம்பெல்லாம் வலிக்கு பார்த்துக்கிடுங்க. காலையில எந்திரிச்சு சோறாக்கி கறியாக்கி வைக்கிறதுக்குள்ள போதும் போதுன்னு ஆயிருது.
சரி வாரீங்களாக்கா லவ் லெட்டர்ல இருந்து போவோம்.
லவ் லெட்டரா? என்ன லவ் லெட்டரு?
அதாங்க நேற்று ஆஸ்பத்திரியில் பார்த்தோம்லாக்கா, ஒரு புது டாக்டருக்கும் மகாராஜனுக்கும் லவ் லெட்டர் எழுதி சேர்த்து விடலான்னு ஒரு பிளான் போட்டிருக்கோம்.
இம்மா இந்த மாதிரி விஷயத்துல எல்லாம் என்ன சேர்க்காதீங்கம்மா. நானும் ரெண்டு வாலிபேல் வச்சிருக்கேன். என் பிள்ளை கையில கொண்டு யாராவது லவ் லெட்டர் கொடுத்தா எனக்கு எம்பிட்டு கோவம் வரும். தயவு செஞ்சு என்னைய விட்டுருங்கம்மா.
ஏங்க எனக்கு பழைய கிளவி மாதிரி பேசிக்கிட்டு இருக்கீங்க. அதுவும் இதுவும் ஒன்றாக்கா. அந்த பிள்ளைக்கும் நல்லா பிடிச்சிருக்கு, நம்ம மகாராஜனுக்கும் நல்லா பிடிச்சிருக்கலாக்கா.
அவங்க ரெண்டு பேருக்கும் பிடிச்சிருந்தா அவங்களே பேசிக்கிடுவாங்க. நம்மளாம் ஒன்றும் தூது போகணும்னு அவசியம் இல்லட்டி.
இது பூமர் மாதிரி பேசிக்கிட்டு இருக்கோம், வா நம்ம போவோம்.
ஆமாம்மா, இந்த மாதிரி காரியத்துல என்ன கூப்பிடாதுங்க சரியா?
போங்க பங்கஜக்கா, நீங்கள் வர வர ரொம்ப கிளவி மாதிரி ஆயிட்டீங்க.
சரிமான கிளவியாவே இருந்துக்கிடுவேன்.
வாங்கக்கா, நம்ம ரெண்டு பேரும் போய் எழுதுவோம்.
சுந்தரியை கூப்பிட்டுக்கிடுவா, வருவா.
அடுத்து வண்டியை நேராக சுந்தரி வீட்டுக்கு கொடுங்க.
தின்ன சோறு செமிக்கணும்ல, ஏதாவது வேண்டாத வேலையை பார்க்கணும்னு அலைவளவோ. வாலிப பிள்ளைக்கு போய் லவ் லெட்டர் கொடுக்கணுமா? அறிவு இல்லாம பேசிட்டு எழுதாளுவோ. அந்த பிள்ளை அடிச்சு உடப்பது நமக்கு என்ன? உருண்டை மண்டை டாக்டருக்கு குணமே பத்தாது. இவ்வளவு ரெண்டு வரையும் கெட்டி வச்சு ஒருக்க போறாரு. இல்ல புருஷா, இப்படி லீவு போட்டு வீட்டுல கிடக்கிறது நல்லாவா இருக்கு?
ப்ளீஸ் சுண்டல்மா, எனக்கு அந்த வேலை ரொம்ப கஷ்டமா இருக்கு. அதுலயும் அங்க ஒருத்தி கிடக்க பாரு, இல்லை அதான ஒரு குட்டச்சி பாடா படுத்துறா.
கஷ்டப்படாம எந்த வேலையும் செய்ய முடியாது புருஷா, புரிஞ்சுக்கோ.
சரி சரி, இன்னைக்கு ஒரு நாள் தானே லீவ் போட்டிருக்கு, திங்கக்கிழமையில இருந்து போயிருவோம்.
மண்டே உடைச்சிருவேன். நாளைக்கு சாட்டர்டே ஃபுல் டே ஆபீஸ் வந்துரு.
சரி சுண்டல்மா.
சுந்தரி, ஏ சுந்தரி, உள்ள வரலாமா?
உள்ள பேரும் அத கதவு திறந்தானே கிடக்குவா.
சுந்தரி, ஏடி சுந்தரி.
அவ புருஷன் கூப்பிடுவோம் பாரு. சுண்டல்மா சுண்டல்மா பட்டாணிமா சுண்டலு பட்டாணி கடலன்ட்டு.
ஐயய்ய, தப்பான நேரத்தில் வந்துட்டோம் போலயே. வாங்க வெளியே ஓடிடுவோம்.
ஏ வாங்கட்டி வாங்க.
என்ன சுண்டல்மா, லீவு போட்டுட்டு ஒரே ஜாலியோ ஜிம்கானா போல.
ஏம்மா இவ்வளவு வேற ஏதாவது சொல்லிட்டு பழவ, வாங்கட்டி.
என்ன சுந்தரி புருஷனை வேலைக்கு போற ஐடியாவே இல்லை போல.
ஆமாம், மறுபடியும் கொண்டு வந்து பாலைவனத்தில் விட்டுற வேண்டிதான்.
ஐயோ எக்கா, விளாட்டு கூட அப்படி சொல்லாதீங்கக்கா.
வாங்கட்டி இருங்க.
அவன் எங்கிட்டி?
அவன் விமலா வீட்டுல தான் இருக்கான்.
பிள்ளை பெத்து போட்டதான் தோசைன்னு விமலாட்டே போட்டாச்சு நட்டி. பாவம் அந்த விமலா.
ஏம்மா அவன் நம்ம ஓடிட்டான்.
சரி சரி, வானாண்டிக்கு ஒரு தங்கச்சி பாப்பா வேணும்ல அண்ணட்டி.
ஏம்மா இவ்வளவு என்ன கிண்ட அடிக்காளுவோ? ஏட்டி என்னடி வேணும்?
ஒன்று வேண்டாம், லவ் லெட்டர் எழுத போனோம் வா.
ஏக்கா என்ன சொல்றீங்க?
ஏன்னா என்ன சொல்றீங்க? பதறாத, உன் பொண்டாட்டி யாருக்கும் லவ் எழுதல. நாங்க வேற ஒரு ஜோடியை சேர்த்து வைக்கிறதுக்கு எழுதணும் பத்துக்க.
அதான பார்த்தேன், பயந்துட்டேன்.
ஏட்டி என்ன லவ் லெட்டர் டி?
ஏட்டி நம்ம உருண்டை வண்ட டாக்டருக்கு புதுசாக ஒரு பொண்ணு வந்திருக்கிட்டே சூப்பராக இருக்குது. அதுக்கு மகாராஜன் மேலே ஒரு இது இருக்குது போல், மகாராஜனுக்கும் அது மேலே ஒரு அது இருக்குது போல். அதை அவங்க ரெண்டு பேரையும் சேர்த்து வைக்கிறதுக்காக நாங்கள் லவ் லெட்டர் எழுதி கையில் கொடுக்க போகிறோம். வா சீக்கிரம் போய் எழுதுவோம்.
எப்பா வேண்டாத வேலையெல்லாம் செய்வாளுவோ, நான் வரலப்பா, அது நீங்களே செய்யுங்கட்டி.
சுந்தரி பங்கஜாக்கா மாதிரியே பேசுற, போன் போட்டு சொன்னாவளோ.
அங்க வர போய் கேட்டிருக்கீங்களா? நானே வரமாட்டேன், அந்த அக்கா வருவாங்களா? எம்மா நான் வரல.
சரி ஒளிஞ்சு போ. இவளும் வந்து பக்கஜாக்காவுக்கும் ஒரே புத்தி பத்தியில. வாங்க நம்ம போய் எழுதுவோம்க்கா.
இது பிடிச்சிருந்தா அவங்களே சேருவாங்க, நீங்க எதுவும் வேண்டாத வேலை செய்யாதீங்க.
அதெல்லாம் எங்களுக்கு தெரியும். நீங்க எங்க விட்டீங்களோ அங்க இருந்து ஆரம்பிங்க.
எப்போமா.